தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துக்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே ஒரு அரபி வருகிறார். ஒரு ஒரு கிராமப்புறவாசி ஒரு அரபி வருகிறார். வந்து சொல்கிறார், யார் ரசூலுல்லாஹ், எனக்கு கலிமா சொல்லி தாருங்கள் என்கிறார். அவருக்கு கலிமா சொல்லிக் கொடு கொடுக்கப்படுகிறது. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். பிறகு சொல்கிறார், யார் சொல்லலாம், நானும் யுத்தத்தில் கலந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்கிறார். அவரை அழைத்துக் கொண்டு யுத்தத்துக்கு செல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வழக்கம் இருந்தது. யுத்த களத்தில் எல்லோருமாக சேர்ந்து ஒரே அடியாக சண்டை போட மாட்டார்கள். இந்த ஒழுக்கத்தை கொண்டு வந்ததே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உலகத்துக்கு. என்ன என்று சொன்னால், யுத்தத்திலே சில பேர்கள் களமிறங்கி சண்டை போடுவார்கள், சில பேர்கள் நோயால் அங்கே காயப்படுபவர்களை பாதுகாப்பதற்காகவும், சில பேர்கள் உணவு சமைப்பதற்காகவும், சில பேர்கள் ஆயுதங்களை பாதுகாப்பதற்காகவும் இருப்பார்கள். இந்த புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவருக்கு கிடைத்த பாக்கியம் ஆயுதங்களை பாதுகாப்பது. அந்த யுத்தத்திலே முஸ்லீம்கள் வெற்றி பெறுகிறார்கள். காபிர்கள் விட்டு சென்ற கனிமத்து பொருட்களை பங்கு வைக்கின்ற பொழுது இந்த புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவருக்கும் ஒரு பங்கை கொடுக்கிறார்கள். அவர் அதை கையிலே எடுத்துக்கொண்டு வந்து, யார் சொல்லலாம், இது எதற்காக என்று கேட்ட பொழுது, இது கனிமத்து பொருள், யுத்தத்திலே கிடைத்த பொருள், உங்களுடைய பங்கு என்று சொன்ன பொழுது அந்த மனிதர் கேட்கிறார், யார் சொல்லலாம், நான் இந்த ஒரு பொருளுக்காக உங்களை நான் பின்பற்றவில்லை யார் சொல்லலாம், என்னுடைய உயிரை உங்களுக்காக நான் அர்ப்பணம் செய்ய வேண்டும், என்னுடைய தொண்டை குழி, கழுத்திலே தொண்டை குழியில் இரண்டு அம்புகளும் வந்து குத்த வேண்டும், அதன் மூலம் நான் உங்களுக்காக என்னுடைய உயிரை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன் சதக்த சத்தகக்கல்லாஹ், நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் உங்களை உண்மைப்படுத்தி வைப்பான் என்கிறார்கள். அடுத்த இன்னொரு யுத்தம் வந்த பொழுது இந்த மனிதரும் வந்து விடுகிறார். அவரும் யுத்த களத்திலே இறங்கி சண்டை போடுகிறார். யுத்தமெல்லாம் முடிந்ததற்கு பின்னால் சஹாபாக்கள் ஒரு ஜனாதாவை காட்டுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதை கஃன் செய்ய கஃன் போன்று மூடப்பட்டிருந்தது. அதை திறந்து காட்டுகிறார்கள். திறந்து பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆச்சரியமாய் போய்விட்டது. ஏனென்று சொன்னால், அதே மனிதர் என்னுடைய களத்திலே இரண்டு அம்புகள் குத்த வேண்டும் என்று சொன்னாரே, அதே மனிதர் அங்கே ஷஹீதாயிருக்கிறார். அவருடைய இரு களத்திலே அவர் கேட்டது போல இரண்டு அம்புகள் குத்தப்பட்டு சொருகி இருக்கிறது. அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேனியிலே இருந்த, உடம்பிலே இருந்த அந்த மேல் சட்டையை கழற்றி அப்படியே அவருக்கு போர்த்து விட்டார்கள். யுத்தத்திலே ஷஹீதாகுவது என்பது பெரிய ஒரு பாக்கியம். ஆனால் அவருக்கு கிடைத்த அதை விட பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடம்போடு ஒட்டி இருந்த அந்த ஆடை இப்பொழுது அவருடைய உடம்பிலே ஜனாசாவுக்கு போர்த்தப்பட்டது. இது மிகப்பெரிய பாக்கியம். ஷஹீதுடைய பாக்கியத்தை விட மிகப்பெரிய பாக்கியம் நபிமார்களுடைய உடம்போடு ஒட்டி இருந்ததை சம்பந்தப்படுத்தி தன்னுடைய உடம்போடு ஏற்றுக்கொள்வது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் கொடுத்த வாக்குறுதிக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு பெரிய ஒரு வாக்குறுதியை கொடுத்தான். இஸ்லாத்துக்காக, அல்லாஹுடைய ரசூலுக்காக தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்தார்கள் அந்த மனிதர். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை நாமும் தேடி படிக்கக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கு ஆக்குவானா. அஸ்ஸலாமு அலைக்கும்.